எலெக்ஷன்ல ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி இந்த ஏ பொலிட்டிக்கலா இருக்கிற இளைஞர்கள்கிட்ட வர்ற குழப்பம் என்னன்னா, ஒரு வேட்பாளரை எப்படி தேர்ந்தெடுக்கிறது, அவரோட தனிப்பட்ட குணநலன்களா இல்ல அவரோட பொலிட்டிக்கல் ஐடியாலஜியா? இதுலதான் பெரும்பான்மையான ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் ஏமாந்து போயிடுறாங்க. பெரும்பான்மையான அந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் எதை சூஸ் பண்றாங்கன்னா ஒரு வேட்பாளரோட தனிப்பட்ட குணநலன்களை. ஏன்னா தேர்தல்ல நின்னு ஜெயிச்சு அதிகாரத்தை பிடிக்கிற வரைக்கும் ஒருத்தர் சோ கால்டு நல்லவரா இருக்கலாம். அது என்ன சோ கால்டு நல்லவர்? அட அதுதாங்க, இந்த லஞ்சம் ஊழல் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் அவர் மீது இல்லாம இருக்கலாம். ஏன்னா இங்க பொது புத்தியில ஒருத்தர் நல்லவர் அப்படிங்கிறதுக்கான வரையறையே அந்த ஊழல் லஞ்சத்துல தான் அடங்கியிருக்கு. அந்த சோகால்டு நல்லவர் அந்த சோகால்டு நல்லவரா இருக்கிறதுக்கு அவர் கையில அந்த அதிகாரம் போய் சேராம இருந்தது கூட காரணமா இருந்திருக்கலாம். ஏன்னா இங்க தனி மனிதர்களோ சட்டங்களோ பிரச்சனை இல்ல, நம்ம ஃபாலோ பண்ற the first past the goal system அப்படிங்கிற தேர்தல் முறையில இருக்கிற பிரச்சனைகள் தான் இங்க லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் அடிப்படை காரணங்கள். இந்த அடிப்படைகள் எல்லாம் புரிஞ்சுக்காம தான் நல்லவனை தேர்ந்தெடுங்க நல்லவனை தேர்ந்தெடுங்கன்னு கூவிட்டு சுத்திட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் தேர்தலில் நிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. என் பேர்ல எந்த லஞ்சம் ஊழல் புகார்கள் எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்க. நான் நீங்க வச்சிருக்கீங்களா அந்த சோகால் நல்லவருங்கிற கேட்டகரிக்குள்ள வர்ற ஒரு கேண்டிடேட்டாவே இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க. என்னைய நம்பி எனக்கு ஓட்டு போட்டு என்ன தேர்ந்தெடுத்து அதிகாரத்துல உட்கார வச்சீங்கன்னா, இப்போ என்னோட ஐடியாலஜி இடஒதுக்கீடுக்கு எதிராக இருந்துச்சுன்னா நான் முதல்ல இடஒதுக்கீடுல கை வைப்பேன். அப்புறம் வெல்ஃபேர் பாலிடிக்ஸ்க்கு எதிராக கார்பரேட் பாலிடிக்ஸ் என்னோட கொள்கையா இருந்துச்சுன்னா நான் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் எல்லாம் நிறுத்திட்டு கார்பரேட்ஸ்க்கு கடன் தள்ளுபடி பண்ணுவேன். இப்படி என்னோட கொள்கைகளால இந்த சமூகம் அடைய போற பாதிப்புகள் தான் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அவ்வளவு ஏன், இந்த மோடிங்கிற பின்பமே ரெண்டாயிரத்தி பதினாலுல தனிப்பட்ட முறையில அவர் ரொம்ப நல்லவருங்கிற மாதிரியான கட்டமைப்புல தானே வந்துச்சு. அதை நம்பி தானே இந்தியா போல ஓட்டு போட்டாங்க. இங்க கூட ஒருத்தர் இருக்காரு, ஒரு லட்சம் கோடி குஜராத் கடன்களை அடைத்து மேலும் ஒரு லட்சம் கோடி குஜராத் கஜானாவில் சேர்த்த வல்லவர் நல்லவர் மிஸ்டர் மோடி அப்படின்னு பிரச்சாரம் எல்லாம் பண்ணாரு. இப்ப சொல்லுங்க, தனிப்பட்ட முறையில நல்லவர் வல்லவர்னு மோடிக்கு ஓட்டு போட்டு அந்த ஆள் இந்த நாட்டை என்னவா மாத்தி வச்சிருக்காருன்னு. இன்னைக்கு ஒரு பிரதான தேசிய எதிர்க்கட்சி உங்களோட தனிப்பட்ட உரிமைகள்ல, உணவுல, உடையில, காதல், திருமணம் இது எதுலயுமே அரசு தலையிடாதுன்னு ஒரு வாக்குறுதி கொடுக்க வேண்டிய நிலைமையில இந்த நாட்டை தள்ளி வச்சிருக்காரு. ஆகையால நண்பர்களே, இந்த குழப்பத்தை எல்லாம் தள்ளி வச்சுட்டு இந்த நாட்டை, அரசியல் அமைப்பு சட்டத்தை, பாராளுமன்ற ஜனநாயக நடைமுறைகளை காப்பாத்துறதுக்கு நமக்கு இருக்கிற ஒரே வழி மோடியை வீட்டுக்கு அனுப்புறது. அதுக்கு இருக்கிற ஒரே வழி இந்தியா அலையன்ஸுக்கு ஓட்ட போடுறது. இப்ப செய்ய வேண்டிய ஒரு விரல் புரட்சி மோடியை வீட்டுக்கு அனுப்புறது தான். நீங்க நம்பிக்கிட்டு இருக்க மத்த புரட்சிகள் எல்லாம் செய்யறதுக்கு ஃபியூச்சர்ல நிறைய டைம் இருக்கு. So vote wisely, vote for India alliance.